உங்க என் மகன் கண்ணபிரான் பேர் இருக்கலாம், மாடசாமி மகனுக்கு கண்ணன் பேர் கூட.
அநியாயமாக திமுக அரசு எடுத்து பறித்து அது வழங்கி வருகிறது. எனவே இது சம்பந்தமாக தமிழ்நாடெங்கும் அடுத்த கட்டமாக ஒரு பெரிய போராட்டம் நடத்துவதற்கு முண்டா முன்னோடியாக தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் இது குறித்த கருத்தரங்குகள் நடத்துவதென முடிவெடுத்து நேற்று தூத்துக்குடி மாவட்டத்திலே நடத்தினோம். இன்று nellai மாவட்டத்தில் நடைபெறுகிறது. நாளை தென்காசி, அதற்கு பிறகு தொடர்ச்சியாக எல்லா மாவட்டங்களிலேயும் இந்த கருத்தரங்குகள் நடைபெறுகிறது. அதே போல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய மண்ணுரிமை, வாழ்வுரிமை, மனித உரிமையை மீட்டு தர வேண்டும் என்ற அடிப்படையில் அது குறித்து அடுத்த கட்ட போராட்டம் அறிவிப்பதற்கு முன்னா முன்னோடியான ஒரு விளக்க கூட்டம் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில் இறுதியில் புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் குறித்து இந்த கருத்து கலந்துரையாடல் நடைபெறுகிறது. ஒட்டுமொத்தத்தில் இந்த ஒட்டுமொத்தமான அனைத்து மாவட்டங்களும் நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்குகள் பொதுமக்கள் மத்தியிலே, குறிப்பாக பட்டியலின வகுப்பு மக்கள் மத்தியிலும், பிற பிற்பட்ட மக்கள், இதர பிற்பட்ட மக்கள் மத்தியிலும் தமிழ்நாட்டில் இந்த உள் இடஒதுக்கீடு என்ற பெயரில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் குறித்து இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய கூட்டங்கள் தான் இது. இது தொடர்ந்து இந்த கூட்டங்கள் நடத்திய பிறகு நாங்கள் வந்து பொதுக்கூட்டங்கள், அதுக்கு பிறகு மாநாடு, அதற்கு பிறகு மும்முனை போராட்டம் என்று போராட்டங்களை அறிக்கை அறிவிக்க இருக்கிறோம்.
மாஞ்சோலை பத்தி சொல்லியிருக்கிறீங்க.
ஆ
ஏறத்தாழ அது அது ஒரு இறுதி நிலைக்கே வந்தாச்சு. மீண்டும் அதுல உரிமைகள், அந்த மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டணும் அப்படிங்கிற ஒரு கருத்தோட பகிர்றீங்களா? அது எந்த வகையில சாத்தியமா இருக்கு?
இல்லை, இறுதி இறுதி நிலையெல்லாம் ஒன்றும் வரலைங்க. சுப்ரீம் கோர்ட் இருக்கிற நீதிபதிகளுக்கு இந்த மாஞ்சோலை பற்றி எதுவுமே தெரியாதவங்க. அவர்களுக்கு மாஞ்சோலை என்ன என்று தெரியாது. இந்தியாவினுடைய வனப்பகுதியில எந்த வனப்பகுதியில் புலி இல்லாமல் இருக்குது? எந்த வனப்பகுதியில் யானை இல்லாமல் இருக்குது? மாஞ்சோலையில் மட்டும்தான் புலி இருக்குதா? அந்த நீதிபதிகளுக்கு யாராவது வந்து இங்க புலி, இங்க எத்தனை புலி இருக்குங்கிற கணக்கு தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய அதிகாரிகள், தமிழ்நாடு அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டை ஏமாத்துறாங்க, தவறான தகவல் கொடுக்குறாங்க. நாங்களும் எங்களுடைய தரப்பினுடைய வாதங்களை எடுத்து வைப்போம். இதெல்லாம் வந்து தமிழ்நாடு என்ன நாடகம் ஆடுகிறது என்பதை வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து நாங்கள் அம்பலப்படுத்துவோம். எந்த காரணத்தை கொண்டும் அங்க மாஞ்சோலை இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்ற முடியாது.
சார், இருபத்தி ஏழு பேர் போன வாரம் வந்து வீடு இருபத்தி ஏழு பேர் திருநெல்வேலியில வீடு ஒதுக்கீடு ஆணையம் வாங்கியிருக்காங்க. மாஞ்சோலையை சேர்ந்தவங்க தான் சொல்றாங்க. நீங்க தேசிய உரிமை மனித தேசிய மனித உரிமை ஆணையம் வரைக்கும் போயிருந்தீங்க. அவங்களும் வந்து இங்க எல்லாம் விசாரிச்சு பார்த்துட்டு ஒரு சாதகமான அறிக்கை அந்த தொழிலாளிகளுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அதாவதுங்க, ஐநூத்தி முப்பத்தி ஆறு குடும்பம் அது ரெண்டு குடும்பம் இறந்துட்டாங்க, ஐநூற்றி முப்பத்தி நாலு. அதில் நூற்றி நாற்பது நூற்றி அறுபது குடும்பமும் தான் வந்து அந்த விருப்ப ஓய்வூதிய திட்டத்தில் கையெழுத்து போட்டு அவங்க ஏற்கனவே அவர்கள் வந்து தானாக முன் வந்து மாஞ்சோலையிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். ஆனால் நாங்கள் வந்து மாஞ்சோலையினுடைய பூர்வீக குடிமக்கள், மாஞ்சோலை என்ற வனப்பகுதியை எங்களுடைய முன்னோர்கள் தான் உருவாக்கியவர்கள். எனவே மாஞ்சோலை விட்டு நாங்கள் அகரமாட்டோம் என்று இன்னைக்கு வரலும் முன்னூத்தி அறுபது குடும்பங்கள் அங்கே இருக்கிறார்கள். அதுல எல்லா குடும்பமும் வந்து எல்லா நாளும் இருப்பாங்க. இவங்க போய் கணக்கெடுக்கிற அன்னைக்கு இருக்க மாட்டாங்க. இப்ப வந்து மாஞ்சோலையில் போய் புலி எடுத்தா புலி எல்லாமே அங்க தூங்கிட்டு இருக்குமா, படுத்து கிடக்குமா? ஒரு புலி காட்ட முடியுமா அவங்க? அது ஒரு மக்கள் வந்து ஒன்பது மாதமாக எந்த வேலையும் கிடையாது. அதன் காரணமாக அவர்கள் வந்து வேலையை தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வெளியே வந்திருப்பாங்க. அதனால் அவர் மாஞ்சோலை விட்டு வெளியேறல. முன்னூத்தி அறுபது குடும்பங்கள் இன்றும் மாஞ்சோலை இருக்கிறார்கள். அதனால அவர்களுக்கு உண்டான வாழ்வுரிமையை தமிழ்நாடு அரசு தவறான ஒரு எண்ணத்துல நாங்கள் நாங்கள் பிடித்ததுக்கு வந்து மூன்று கால் என்ற அப்ரோச் பண்ணாம அந்த மாஞ்சோலை அந்த வனப்பகுதியை உருவாக்கியவர்கள் இவர்களுடைய முன்னோர்கள். எனவே அவர்கள் அங்கே வாழ்வதற்கு உண்டான எல்லாமே உரிமையை பெற்றவர்கள். இவர்கள் போய் வந்து இது புலி இருக்குது, அது அந்த க இது வந்து கிரிட்டிக்கல் ஜோன் இருக்குது அப்படின்னு பிக்சரைஸ் பண்றாங்க. அங்க இருக்கிற நீதிபதிகளுக்கு இது என்ன புலி, ஏன்னா புலி இவ்வளவு தூரம் புலி எல்லாம் ஒரு வேளை இருந்துட்டா இந்த மக்களுக்கு பாதிப்பு வந்துருமோன்னு அவங்க ஒரு தவறான எண்ணத்துல அணுகுறாங்க. ஆச்சுங்களா? பேப்பர் பாக்குறவங்க தானே அவங்க, அல்ல நீதிபதிகளுக்கு பேப்பர் பாக்குறவங்க நீதிபதிகள் தானே. யாராவது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்களா? அப்படி பார்த்தோன்னா வந்து வால்பாறையில புலி யானைக்கிற இடத்துல எப்படி குடியிருக்க முடியும்? அசாம்ல எப்படி குடியிருக்க முடியும்? அசாம்ல அங்க யாரும் குடியிலையா? நாத்து வடக்கு மாநிலங்கள் போய் இவங்கெல்லாம் இப்படி பண்ணிடுவாங்களா? இந்தியா துண்டாயிராது. அதனால தமிழ்நாட்டுல சோதிச்சு பார்க்கலாம் திமுக அரசு செஞ்சதுன்னா கடுமையான விளைவுகள் ஏற்படும், ரத்த களரி தான் ஏற்படும்.
இல்ல, நீங்க மத்திய அரசு கூட மத்திய அரசு கூட அந்த விவகாரத்துல மத்திய அரசு கூட அவங்களும்.
திருநெல்வேலிக்கு தமிழக முதலமைச்சர் வந்திருந்தாரு.
அது அவர்களும் தங்களுடைய பொறுப்புணர்ந்து செய்யல. ஏன்னா தேசிய மனித உரிமை ஆணையம் தெளிவாக சொல்லியிருக்குது. அதாவது வந்து அவங்க கொடுத்த அறிக்கையில வந்து இதை வந்து எக்ஸ்க்ளூசிவ் பிரத்யேகமாக இவர்களுடைய இவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தின்படி அந்த மக்களை அங்கே வாழ் வைக்கலாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறாங்க. நூத்தி எட்டு பக்கம் கொடுத்த அறிக்கையை எங்க மொழியும் படிச்சாங்களா? நாங்க அனுப்பிச்சுக்கிறோம், தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பிச்சுக்கிறோம்ல, அவங்ககிட்ட இருக்குல்ல. எதுக்காக மனித உரிமை ஆணையம் வந்தது? தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மட்டும் தேயிலை தோட்டத்தை மட்டும் நம்பி அவங்க வாழல. அங்க வந்து அவர்கள் பல்வேறு மா ஆடு வளர்த்தாங்க, மாடு வளர்த்தாங்க, வாழை வளர்த்து போட்டாங்க, எல்லாம் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களை வந்து இவங்க போய் வந்து ஒரு பெரிய பிக்சரைஸ் பூதாகரப்படுத்தி அந்த மக்கள் வாழ்ந்தா புலி தின்றுங்கிற மாதிரி அவங்க கொடுக்குறாங்க. அப்ப நீதிபதிகளுக்கு ஒரு அச்சம் ஏற்படுது. அப்ப அந்த அச்சத்தை உருவாக்கக்கூடியவங்க யாரு? ஆனால் திமுக அரசு தேவையில்லாமல் இது வந்து இந்த அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தோடு விளையாடக்கூடாது. இது தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களுக்கு வந்து வால்பாறையில் இருக்கிற மக்கள் எல்லாம் வெளியேற்றணுமா? அப்புறம் இது நடந்தால் வால்பாறையில் இருக்கிற மக்கள் ஒன்றரை ஒன்றரை லட்சம் பேர் இருக்கிறாங்க. நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர், குன்னூர், கோத்தகிரி பகுதியில் அங்கேயும் புலி நடமாடிட்டு தான் இருக்குது.
புலியோடும் சிறுத்தையோடும் மக்கள் வாழ கரு கத்துட்டாங்கல்ல, அதுதானே வாழ்வாதாரமா போயிடுச்சு. அப்புறம் எதுக்கு நீங்க வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்றீங்க? அதனால வீடு இருபத்தி ஆறு பேர் வந்திருக்கிறாங்கன்னா அது ஏற்கனவே அவர்கள் வந்து அந்த கம்பெனியிலிருந்து ஓய்வு பெற்று அவர்கள் வெளியேறியவர்கள். அதுக்கு அதுக்காக நம்ம அப்படின்னா அந்த முன்னூத்தி அறுபது பேர் அப்படியே இருக்கிறாங்க. ஆனால் அவருடைய போராட்டம் தொழில் தொழிற்தாவ சட்டத்தை கிரியேட் பண்ணி அந்த அதன்படி வழக்கு நடந்துட்டு இருக்குது. அது இன்னும் எப்போ நடக்குதுன்னு பார்க்கலாம். அதனால வந்து அவர்கள் புலிக்கு நீங்க புலி வெளியிருந்து கொண்டு வந்தீங்க, மாஞ்சோலை மக்கள் அங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள்.
ஒருவேளை நீதிமன்றத்துல கூட உங்களுக்கு நீங்க சொன்னீங்க தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய தவறான தகவல்களை நீதிபதிகள் நம்புகிறாங்க அப்படின்னு. ஒருவேளை உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கலன்னா
ஆமா, சில நீதிபதிகளுக்கு கண்ணு காது எல்லாமே மூடிக்குதுங்க. அவங்க பிடிச்ச மொழி அவங்களும் அதே மாதிரி அணுகுறாங்க. மக்களை பத்தி கவலைப்படுறது இல்லை. புலி வளர்த்து காடு வளர்க்க முடியாது, வளர்க்க முடியாது. காடு வளர்த்தா தான் புலி இருக்க முடியாது, புலி வளர்த்து காடு வளர்க்க முடியாது. தவறான அப்ரோச் பண்றாங்க. அப்படின்னா எதுக்காக வந்து சிம்லாவுக்கு அத்தனை வாகனங்கள் போகணும், வால்பாறைக்கு எதுக்கு வந்து எக்கோ டூரிஸ்ட்ல வந்து ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இருக்கணும்? இந்த வாகனங்கள் போனா அந்த இவர் போ போகக்கூடியவங்களுக்கு வந்து பாதிப்பராதா? அப்ப நீங்க எக்கோ டூரிஸ்ட்டை வந்து அலோவ் பண்ணீங்கன்னா அவ வால்பாறைக்கு போற போது அங்க பாதிப்பராதா? மலை மலைப்பகுதிக்கே போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா அவங்க? நீதிபதிகள் இப்படிதான் சொல்ல விரும்புறாங்களா? நீதிபதிகளுடைய எண்ணம் மலைப்பகுதிக்கு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்ற சொல்ல விரும்புறாங்களா அவங்க? நீதிபதிகளும் மனுஷனோட வாழ, இந்திய மக்களோட வாழணும். அவங்க அங்க உட்கார்ந்துட்டாங்கிறதாக எதை வேணாலும் பேச முடியாது. அவர்கள் இங்க இருக்கிற கிரவுண்ட் ரியாலிட்டி என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல அதிகாரிகளும் தெரிஞ்சுக்கணும்.
எதை நோக்கி போகுது? திருநெல்வேலிக்கு தமிழக முதலமைச்சர் வந்தாங்க, ஒன்பதாவது மனு கொடுத்துங்கன்றாங்க.
ஆ மனு மனு என்ன ஒரு ஏங்க, அந்த மக்களை வர வச்சது யாருங்க?
எதை நோக்கி போகுது?
இல்ல, அந்த மக்களை வரவழைச்சது யார்? வால்பா சாரி மாஞ்சோலையில போய் இருந்த மக்களை கீழே வந்து வர சொல்லி சேவியர் காலத்தில் தங்க வச்சது யாரு? அப்ப நியாயப்படி நடந்திருக்கணுமல்ல. அதாவது ஒரு முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய சாதி, மதம், மொழி, இனம் எல்லாம் எந்த வேறுபாடுக்கு அப்பாற்பட்டு நடக்க வேண்டியவர்.
அவருக்கு தெரியாம அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தாங்களா?
அது எப்படி எடுத்திருப்பாங்க? அப்படி அந்த அதிகாரி மேல நடவடிக்கை எடுத்திருக்கும்ல. அப்ப எந்த அதிகாரி மேல நடவடிக்கை எடுத்தீங்க? அப்படி செஞ்சிட முடியுமா? நீங்க அவங்க வந்திருக்க அவங்களை கொண்டு வந்து சேவியர் காலேஜ் அப்பாயின்மெண்ட் இல்லாம எப்படி ஒரு வாரத்துக்கு முதலே முதலமைச்சர் வந்து மாஞ்சோலை தொழிலை சந்திக்கிறாருன்னு செய்தி எப்படி வந்தது? அந்த செய்தி மேல நோட் போட்டு போயிருக்கும்ல, சந்திக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டிருப்பாங்கல்ல. இந்த மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குது, இல்லை சந்திக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கணும். அதனால ஏழை எளிய மக்களோடு வந்து ஒரு அரசு இருக்கக்கூடியவர்கள் விளையாடக்கூடாது.
வேற அழுத்தம் இருக்குங்க சார்.
பதை பதை என்ன அழுத்தம் இருக்குதோ என்ன தெரியாது, எங்களுக்கு தெரியாதுங்க. அழுக்கு தான் இருக்கு, அழுத்தத்தை விட அழுக்கு இருக்குது நெஞ்சுக்குள்ள. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அவங்க அப்பா காலத்துல நடந்த குற்ற உணர்வு இன்னைக்கு வரலாம் அப்படியே இருக்குது, நீங்காம இருக்குது. ஆனா வரலாற்றுல இது போல தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படாமல் இருந்த வரலாறே கிடையாது. இனி ஒரு அநீதி வந்து மாஞ்சோலை மக்களுக்கு ஏறும்போது நாங்கள் விட மாட்டோம், அவ்வளவு சொல்ல முடியும்.
சூழல் சுற்றுலாவை இப்போ தடை பண்ணியிருக்கதா தகவல் வருது. மேல இருக்கக்கூடிய அந்த
நான் இன்னைக்கு நான் இன்னைக்கு போய் சேர்க்கிற ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எடுத்து பாருங்க, வண்டி போகுதா இல்லையான்னு பாருங்க, வண்டி போகுதா இல்லையான்னு பாருங்க. அப்ப அத்தனை பங்களா இடிச்சு போட்டீங்களா நீங்க?
குதிரை வெட்டிக்கெல்லாம் தடை பண்ணாதான் சொல்லியிருக்காங்க.
தடை பண்ணியிருக்காங்களே, பிப்ரவரியில
குதிரை வெட்டியிலலாம் மக்கள் தங்கக்கூடிய அந்த இதை புறாமே தடை பண்ணிருக்காங்க.
இங்க பாருங்க சார், அதாங்க நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். அங்க இருக்கக்கூடிய மேனேஜர்ஸுடைய பங்களா, அத்தனை பங்களாவையும் இப்ப வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இல்லீகலா சட்டவிரோதமா தங்க வச்சு லட்சக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அவங்க. இது வந்து இந்த வன பாதுகாப்பு என்ற பெயரில் ஒரு மிகப்பெரிய ஊழலுக்குத்தான் வழிவகுக்குமே தவிர இதை நீதிபதிகள் புரிந்து கொள்வதற்கு தயங்கலை. நாங்க என்ன செய்ய முடியும்?
இல்ல உங்களுடைய வாதங்களை அவங்க புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள்னு சொல்றீங்களா?
அல்ல இல்ல, அதாவது இவங்க ஒரு தவறான பிக்சரைஸ் பண்ணிட்டாங்க தமிழ்நாடு அரசுல, அது புலிகள் காப்பகம்னு. நான் கொஸ்டின் பண்றேன், நீங்களும் பாருங்க. ஒரு புலிகள் காப்பகம் அறிவிப்புக்கு முன்னாடி கடைபிடிக்க வேண்டிய ஏதாவது விழி வதி வழிமுறைகளை இவங்க இந்த அரசு கடைபிடிச்சிருக்குதா? இந்த மக்கள் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கல்ல. களக்காடு முண்டந்துறையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எல்லா புலிகள் காப்பகம் வர்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் புலிகள் காப்பகம் தானே. அன்னைக்கு வந்து பத்தாயிரத்து இருபதாயிரம் பேர் வாழ்ந்துட்டு இருந்தாங்கல்ல. நீங்க நோட்டீஸ் கொடுத்தீங்களா அந்த மக்களுக்கெல்லாம்? அது கடைபிடிக்க வேண்டியது எல்லா ஒரு சின்ன எவ்வளவு பெரிய ஒரு அறிவிப்பு வர்ற போது அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பத்தி, அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் இல்லையாங்கிறத பத்தியும், எது கோர் ஹேபிடேட் எது பெரிஃபரி ஜோன்ங்கிறது நீங்க முடிவு பண்ணீங்களா இல்லையா? இன்னைக்கு என்ன ஒரு நாலு ஏக்கரை ஒரு ரெண்டு நாலு கிலோமீட்டர் மாத்தி விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. புலி அங்க போயிட்டு அப்படி போயிட்டு போகுது. புலி இங்கேயே தான் வரும்னு சொல்லுதா? மாஞ்சோலைக்கும் ஊத்துக்கும் நாலு முக்கும் தான் புலி வரும்னு சொல்லுதா? இந்த இருபது வருஷத்துல எந்த இடத்துலயாவது மாஞ்சோலையில ஆஹ் நாலு முக்குல ஊத்துல குதிரை வெட்டியில எந்த இடத்துல ஒரு புலியை அந்த அதிகாரிகள் பார்த்திருக்கு இருந்தது நான் அந்த பிரச்சனையை விட்டுறேன். ஒரு புலி இந்த ஏரியாவுக்கு வந்திருக்குதுன்னு சொன்னா Bengal tiger, it is not Pantheon கிடையாது, பெங்கால் டைகர் பத்தடி நீளம் கூட அந்த புலி. அந்த புலியே மாஞ்சோலைக்கு வந்தது, ஊத்துக்கு வந்தது, நாலு முக்குல தான் அங்க குடி இருக்குது, அது குட்டி அங்கதான் போடுது, அது மேட்டிங் தான் பண்ணுன்னு சொல்லுங்க.
தமிழகத்துல பாலியல் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து தொடர்ந்து நாள்தோறும் பாலியல் பிரச்சனைகள் வந்து எப்படி மிகைப்படுத்தப்பட்டு வருகிறதா, உண்மை நிலையா வருது இருக்கிறதா, என்ன நினைக்கிறேன்?
எப்படி மிகைப்படுத்த முடியும்? ஒரு ஊடகத்துல வந்தா ஏதோ தப்புன்னு சொல்லிடலாம். அனைத்து ஊடகத்தில் நீங்க எத்தனை ஊடகத்திலையும் இருக்கிறவங்க எப்படி நீங்க எப்படி தப்பு பண்ண முடியும்? நீங்க தப்பு பண்ணி போட்டு நிக்க முடியுமா? நீங்க எல்லா ஊடகத்திலையும் ஆதாரத்தோட யாரு என்னங்கிறது பேர் மட்டும் தான் குறிப்பிட முடியாது, அவங்களுடைய இது பண்ண முடியாது. எல்லா ஊடகத்திலும் நீங்க தான் உங்க மூலமா சமுதாயத்துக்கு வருது, அது எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? அது எப்படி இல்லை என்று மறைக்க முடியும்? அப்படி மறைச்சால் அது மிகப்பெரிய சமூக அநீதி அர்த்தம்.
மூணு சதவீதம்
தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாடு அரசுக்கு டோஸ் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கு முந்தின முந்தின ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொன்னீங்க, மாஞ்சோலை விவகாரத்துல அநீதி இழைத்தால் தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய டோஸ் கொடுப்போம்னு சொன்னீங்க. என்ன
அது பொறு அது பொறுமையா இருங்க, நாட்கள் இருக்குதுல்ல. அதாவது அதாவது அரசியல் பிழைத்தோருக்கு அறம்தான் கூற்றாகும். ஆனா நீங்க பொறுமையா இருங்க, பார்க்கலாம்.
மூணு சதவீதம் மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கடுமையான குற்றச்சாட்டை தொடர்ந்து வச்சுட்டு வரீங்க டாக்டர்.
தவறு செய்தது ஆ ஆ ஆ ஆ
அதுலயும் பட்டியலின மக்கள் தானே பலன் அடையிறாங்க. அதுல எங்க நீங்க முரண்படுறீங்க?
நீங்க வந்து பட்டியல் வெளியே போக
ஏங்க பதினெட்டு பேர் எத்தனை பெர்சன்ட் கொடுத்து எத்தனை பெர்சன்ட் கொடுத்துக்கிறாங்க? அதுல எத்தனை சாதி இருக்குது? இல்ல எத்தனை பத்து பட்டி பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு பெறக்கூடிய எத்தனை சமுதாயம் இருக்கு?
எழுபத்தாறு
எழுபத்தாறு சாதி இருக்குது. எழுபத்தாறு சாதி இருக்கிறது ஒரு சாதி கொடுக்கலாமா? அண்ணன் தம்பி வீட்டில் நாலு பேர் இருக்குன்னா நாம ஒரு அம்மா வந்து ஒரு பையனுக்கு மட்டுமே தோசை போட்டு எம்டி பிளேட் வைக்கலாமா? இல்ல போட்ட பிளேட் போட்டிருக்கிற தோசையை எடுத்து கொடுத்து ஒரே பையன் பிளேட்ல இவ்வளவு வச்சிடலாமா?
இந்த இருபத்தஞ்சு வருஷமா அது நடைமுறையில இருக்கு.
இல்ல, எது நடைபெற்று இருக்குதுங்க?
நைன்டி நைன்ல
அதான் தான் அநீதி பண்றீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, உங்க கூட்டணியை பயன்படுத்தி, அதுக்கு சால்ரா போடக்கூடியவங்களை பயன்படுத்தி, அது எப்படி பதினெட்டு எழுபத்தாறு சாதி கொடுக்கறது ஒரு சாதி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? ஆகஸ்ட் மாசம் கொடுத்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி நீங்க வேணா ஒரு இதுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொன்னால் நீங்க கம்பார்ட்மெண்டலைசேஷன், நீங்க அதை பிரிச்சு கொடுக்கறதுக்கு நாங்க அனுமதி அளிக்கிறோம்னு சொல்லிக்கிறாங்க. அவரை நீங்க முன்னுரிமை கொடுக்கறதுக்கு, பிரியாரிட்டி கொடுக்கறதுக்கு நோ ரைட்ஸ். அதான் ஜட்ஜ்மெண்ட். அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக நீங்க நடக்கிறீங்க. நீங்க சட்டத்தை பேசுறீங்கல்ல, அப்படி இருக்கக்கூடியவங்க வந்து அந்த மாதிரி வந்து நீங்க தவறளிக்க கூடாது. முன்னுரிமை எதுங்க? நீ பதினெட்டு பர்சன்ட் தனியா பிரிச்சு கொடு, மீதி பதினஞ்சு எப்படி நீ கொடுக்க முடியும்? ஒரே ஜாதிக்கு அதுக்கு மூணு பெர்சன்ட் இருக்கிறவங்களுக்கு பதினெட்டு பெர்சன்ட் எப்படி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்? மற்ற பி எம்பிசியில் அப்படி ஒரு சாதி கொடுத்தா எம்பிசியில் ஒத்துக்குவாங்களா? பிசி எப்படி ஒத்துக்குவாங்களா? அப்புறம் எப்படி எஸ்சியில மட்டும் கொடுக்கலாமா? அப்ப இவங்கெல்லாம் இந்த மக்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாதவங்க, அதானே பண்றீங்க நீங்க?
இல்ல பிசில இஸ்லாமியர்களுக்கான உள் ஒதுக்கீடு
எஸ், அதாவது அவங்களுக்கு உள்ளொதுக்கீடு இல்லை, அவங்க வெளியிட ஒதுக்கீடு. இஸ்லாமியருக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பெர்சென்ட்ங்கிறது எந்த பிசியும் போய் இஸ்லாமியர் இடஒதுக்கீட்டுக்கு ஃபைட் பண்ண முடியாது. இஸ்லாமியர் மூணு பேர் இருக்கிறவங்க அவங்க இந்த பிசிக்குள்ள வர முடியாது, மீதி இருக்கிற இருபத்தேழு வர முடியாது. ஆனால் இந்த அருந்ததி உள்ளொதுக்கீடுல இது ஸ்ட்ரெச்சிங் எலாஸ்டிசிட்டின்னு அர்த்தம். அவன் மூணு பெர்சென்ட் தான் வந்தான்னா மூணும் கொடுப்பாங்க, அஞ்சு பேர் வந்துட்டாங்கன்னா அஞ்சு பேருக்கும் கொடுப்பாங்க, எட்டு பேர்னா எட்டு பேருக்கும் கொடுப்பாங்க, பதினெட்டுனா பதினெட்டுக்கும் கொடுப்பாங்க, பதினெட்டை தாண்டி பத்தொன்பது வந்தா பத்தொன்பதும் கொடுப்பாங்க, மீதி இருபத்தி அஞ்சு பேர் வந்தா ஓபி இருந்து ஓசன் எடுத்து கொடுப்பாங்க. இதை விட அநியாயம் அயோக்கியத்தனம் வேற இருக்க முடியுமா? இவங்க தான் சமூக நீதி பேசுறவங்களா? இதெல்லாம் நாங்க வந்து அதுக்கு தான் நாங்க போறோம். முதல்ல வந்து நல்ல மேல ஸ்டார்ட் பண்றோம், பாத்துக்கிறோம். இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்துக்கிறோம்.
மும்மொழி கொள்கை விவகாரம் தொடர்ந்து பெரிய பிரச்சனையா போயிட்டே இருக்கு.
ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அவங்க ஏதோ போர் தொடுக்கிறவங்கிறாங்க, போர் வரட்டும் பாத்துக்குவோம்.
தமிழக அரசு
இல்ல அவங்க ஏதோ போர் கொடுக்குறாங்க, அந்த போர் வரட்டும், அந்த போரை சந்திப்போம்.
இல்ல மும்மொழி கொள்கை தேவையா?
இல்ல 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 அது வேண்டாம், மொழி போர் ஏதோ வருங்கிறாங்க, அந்த போர் வரட்டும் சந்திப்போங்கிற.
மும்மொழி கொள்கை அமல்படுத்தலாம்
இல்ல சரி,
உங்க பார்வை என்ன?
இல்ல இல்ல
அது என்னுடைய பார்வை. போர் வந்தா தானே சந்திக்க முடியும்.
இல்ல மும்மொழி கொள்கை வேணுமா வேண்டாமா?
இல்ல இல்ல போர் வரட்டும், அன்னைக்கு வந்து போரை எப்படி சந்திக்கிறதுன்னு பார்த்துட்டு சொன்னோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு ஒரு சமீட்சையா காட்டுறது.
இல்ல இல்ல எலெக்ஷன் சொல்ல போர் வந்து ஏதோ போர் பண்றோங்கிறாங்க, போர் பண்ணணுங்கிற ஏன் தயங்குறாங்க? போர் வந்து போர் டிக்ளேர் பண்ண வேண்டியது என்ன என்ன சொல்றீங்க? முரசுக்கு ஒட்டிட வேண்டியதுதானே தமிழ்நாட்டுல. அப்பெல்லாம் இருக்கு.
தமிழகத்துல தமிழக அரசு வந்து இப்ப ஆளக்கூடிய திமுக அரசு வந்து தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறதா சொல்றாங்க. சொன்ன வாக்குறுதிகள் இல்லாமல் சொல்லாத வாக்குறுதிகள் நிறைவேற்றியதா தமிழக முதலமைச்சர்.
இன்னைக்கு ரெண்டு மூணு விஷயம் முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். திருநெல்வேலி நிறைய சொல்லியிருக்கிறேன். ஒண்ணு, இடஒதுக்கீடு அநியாயத்தை கொண்டு வாங்க. அதாவது நாங்க வந்து யாருக்கும் கொடுக்க வேண்டாம்னு சொல்ல, நீ பங்கிட்டு கொடுக்குற, ஆனா அதை நியாயப்படி கொடு. பதினெட்டுல நீ ஒரு சாதிக்கு உங்களுக்கு பற்றோட கொடுக்குறீங்க, அது ஆந்திராக்காரன் கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுக்காரன் கொடுக்கல, ஆதி ஆந்திரா தான் கொடுக்குறீங்க ஆச்சுங்களா? இங்க தமிழ் குடி தமிழ் மொழி பேசக்கூடிய இந்த பலனும் பறையனும் உங்க வீதியில சும்மா கிடைக்கிறான், நீங்க யாருக்கோ கொண்டு வந்து கொடுக்குறீங்க ஆச்சுங்களா? இதெல்லாம் என்ன நியாயம்? இது இதெல்லாம் என்ன நியாயம்? இதெல்லாம் எந்த சட்டத்துல வருது? ஏன் நீங்க பத்தி கேட்க மாட்டேங்கிறீங்க சார்? அவர் வந்து மூணு பெர்சன்ட் அவங்களுக்கு கொடுத்தான்னு சொல்லிட்டாரு, மீதி பதினஞ்சுல ஏன் சார் அவங்களை அனுமதிக்கிறீங்க? ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க சார்? அவர் மீதி பதினஞ்சு பெர்சன்ட் அவங்களை போட்டியிடக்கூடாதுன்னு சொல்றாரு, அது ஏன் நீங்க ஒரு ஒரு நாளையும் கூட முதலமைச்சர்கிட்ட வரக்கூட கேட்க மாட்டேங்கிறீங்க? நீங்க மூணு கொடுத்துட்டீங்களா சார், அந்த மூணு நிறுத்தணும் இல்லை, நீங்க பதினஞ்சு கூட ஏன் சார் போட்டியிட கொடுக்குறீங்க நீங்க மீண்டும்? இப்ப இவங்க படிச்சு வரக்கூடிய தேவேந்திர வேளாளரும் ஆதிர பறைய சமுதாயத்துக்காரரும் நான் சார் நடுவீதியில் அவங்க என்ன சார் செய்வாங்க? ஓகே சார், நன்றி, thank you.